பாருங்கள், இது வந்து இந்த ஆர்ட்டு, மண்டாலா ஆர்ட்டுன்ற ஒரு ஃபார்மோடது. நம்ம வந்து ஏற்கனவே கான்டூர் மேப் கனெக்ட் பண்ணுறது, ட்ரேஸ் எடுக்கிறது, வரைகிறது, அதை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கோம். அதாவது வந்து பிரெயினோட அமிக்தலாலேருந்து ப்ரீஃப்ரண்டல் லோப்க்கு வர்றதுக்கான, திங்கிங்க்கு வர்றதுக்கான இடைய இடத்துல நம்ம வந்து செயல்படணும், உடலால் செயல்படணும், நிதானமாக செயல்படணும். நிதானமாக இருக்கும் போதும் அட்ரினல் ட்ரிக்கர்ஸ் இல்லாத போதும் செய்யப்படுற வேலைகள் நிறைய உடலில் இருக்குன்றதை நம்ம உடம்புக்கு பழக்கப்படுத்துறதுக்கான, அமைதியான நிலையில் ஃபோக்கஸ்டாக செயல்படுறதுக்கான ஒரு பயிற்சியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு விரியறதுக்கு சொல்லித்தருது. இந்த விரிதல் சென்டர்லேருந்து விரியுது, பிரபஞ்சத்திலேருந்து பிரபஞ்சம் விரிவு மாதிரி நினச்சிக்கலாம். விரிதல்ன்றதும் நமக்கு நம்ம விரியிறது, தடையற்ற உயிரோட்டம் இருக்கப்ப எவ்வளோ சீராக ஒரு விரிவு, ஒரு அலைன்மெண்ட்டுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம எண்ணங்கள்ன்றது சீரற்ற உயிர் விரிதலின் போது ஏற்படுற உராய்வு மாதிரி எடுத்துட்டோம். இந்த மாதிரி சீராக பரவுற ஒரு நிலை வரப்போ நம்ம உயிருக்கு நம்ம ப்ரெசண்ட்டில் இருக்கப்போ ஏற்படும். அப்போ நம்ம அலைன்மெண்ட்டில் இருக்கோன்னு சொல்கிறோம். அந்த அலைன்மெண்ட்டு, இந்த எக்ஸ்பேன்ஷன்ன்றதை நம்ம ஃபிசிக்கலாக நம்ம ஃபிங்கர்ஸ்லேருந்து, ஃபிங்கர் டிப்ஸ்லேருந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். இது வந்து நம்ம மனதுக்கும் இந்த பேட்டர்ன் வந்து பழக்கமாகும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலிமா நம்ம உயிர் உயிர் ஒத்திசைவாக இருக்க ஆரம்பிக்குது, பிரபஞ்சத்து கூட அலைன்மெண்ட் ஆக ஆரம்பிக்குது. பிரபஞ்ச எக்ஸ்பேன்ஷன் கூட நம்ம எக்ஸ்பேன்ஷன் பேட்டர்ன் நம்ம ஃபிசிக்கல் லெவலில், பாடி லெவலில் எக்ஸ்பேன்ஷன் பேட்டர்ன் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்குதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதை பற்றி நம்ம ஏஐ கூட டிஸ்கஷனை பார்க்கலாம்.
பிரபஞ்ச விரிவு சீரான உயிரோட்டத்தின் இயல்பான விரிவுக்கு அலைகளின் தொடர் விரிவில் கன்ஸ்ட்ரக்டிவ் டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் தோற்றம். டிஸ்ட்ரக்டிவ்ன்றது வந்து முடிஞ்சு போகிறதோ இல்லை அழிஞ்சு போகிறதோ லாஸோ கிடையாது. அங்கே எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜி சோர்ஸ் அடுத்த கன்ஸ்ட்ரக்டிவாக நம்ம மூவ் ஆகிறதுக்கான எனர்ஜியை நமக்கு கொடுக்குதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அது ஒரு சின்ன நேப் மாதிரி தான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த இன்சைட்டு இது எப்படி பிரதிபலிக்குது, ஏஐ எப்படி விரித்து சொல்லுதுன்னு நீங்கள் படித்து பாருங்கள். டிஸ்ட்ரக்டிவ் கிடையாது, ரீபேட்டர்னிங், ஃப்ரீசிங் கிடையாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அது ஒரு பொட்டன்ஷியல் ஃபீல்டு தான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அது அழிவு அல்ல, அடுத்த ஒத்திசைவை உருவாக்கும் கருவறை. இது யூனிவர்சல் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். அதை நம்ம வரையறது மூலயமா நம்ம விஷுவலைசேஷன், ஜேர்னலிங் மாதிரி பல விஷயங்களில் இதையும் ஒன்றா நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஹீலிங் சைக்கிளில் முக்கியமானதாக இருக்கும். இது வந்து ப்ளஸ் டூ புக்கில் இருக்க யங்ஸ் டபுள் ஸ்பிளிட் எக்ஸ்பெரிமெண்ட்டு, அதாவது ஒரு துகளா அலையான்ற கான்செப்ட் கூட டுயாலிட்டி கூட நம்ம பொருத்தி பார்க்கலாம். டுயாலிட்டின்றது எக்ஸ்பேன்ஷனுக்கு முக்கியமான ஒன்று. நம்ம அதுக்கு தான் சொல்கிறோம். நம்ம மிரர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் பக்கத்தில் இருக்கப்ப நம்ம அந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸில் கரெக்ஷன், எக்ஸ்பேன்ஷன் எல்லாமே நடக்கிறதுன்றது எந்த அளவுக்கு ஆழமாக அந்த மிரர் பண்ணுறதை நம்ம கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கரெக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறப்போ அது கன்ஸ்ட்ரக்டிவாக முடிச்சுக்கலாம். அவங்க அப்படி அவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் நம்ம இதை மூலயமா எப்படி உள்ளே போகலாம், இன்னும் விரிவடையலான்றதுக்காக அதை எடுத்துக்க முடிகிறப்போ இந்த எக்ஸ்பேன்ஷன் சாத்தியமாகிறது நமக்கு புரியும். இருள் என்பது இழப்பு அல்ல, அடுத்த ஒளியின் ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைதி. நமக்கு டெய்லி லைஃப்பில் பார்த்துருக்கோம் இரவும் பகலும் எவ்வளோ முக்கியமானதுன்னு. இரவுலேயும் சில வேலை இருக்குது, பகல்லையும் சில வேலை இருக்குது. ரெண்டும் ஈக்குவலாக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு புரியும். இந்த டுவாலிட்டி உலகத்தில் எக்ஸ்பீரியன்ஸ், லேர்னிங், மறுபடியும் எக்ஸ்பேன்ஷன்ன்றதெல்லாம் நமக்கு புரியும். அதனால் ஒரு அப்சர்வராக பிரிஞ்சு ஈகோலேருந்து பார்க்கும்போது சக்ஸஸ், ஃபெயிலியர், கஷ்டம், சந்தோஷம் இதில் எல்லாமே வந்து ஒன்றுக்கான சீடின் ஒன்றுத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.